அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய கவிஞாயர் நிகழ்ச்சியில் கவிதை அமிழ்தினி சுரேஷ் அவர்கள் கவிஞர் சாத்தன் குன்றன் அவர்களின் கவிதைகளை வழங்க வருகிறார். கேளுங்கள், கேட்டு உங்கள் கருத்துக்களை பதிவிடுங்கள். தமிழால் இணைவோம். உங்களின் நான் முனைவர் சே. அஜிதா. நன்றி, வணக்கம்.
உயராய்வு வேல் அலைவரிசையின் கவி ஞாயிறு நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறோம் தோழமைகளே. இன்று கவிதை வாசிக்க இருப்பவர் அமிழ்தினி அவர்கள். கவிதை சிவகங்கை மாவட்டம் மன்னர் துரைசிங்கம் அரசு கலைக்கல்லூரியின் உதவி பேராசிரியர் அ. பாண்டி ஐயா அவர்களின் கவிதையை அமிழ்தினி அவர்கள் வாசிக்க உள்ளார்கள். ஐயா அவர்களை பற்றி அறிமுகம் செய்வதில் பெரும் மகிழ்ச்சி கொண்டு ஐயா அவர்களை பற்றிய சிறிய அறிமுகம். முனைவர் பாண்டி ஐயா அவர்கள் காந்தி கிராம கிராமிய பல்கலைக்கழகத்தில் குறியியல் பார்வையில் குறிஞ்சித்திணை பாடல்கள் என்ற தலைப்பில் தனது முனைவர் பட்ட ஆய்வினை மேற்கொண்டவர். மேலும் கல்லூரி பேராசிரியராக 14 ஆண்டுகளுக்கும் மேலாக பணி அனுபவம் பெற்றவர்கள். இலக்கணம், சங்க இலக்கியங்கள், மொழியியல், நவீன தமிழ் இலக்கியம், நாட்டுப்புற இலக்கியம் ஆகிய பகுதிகளில் பாட நிபுணத்துவம் பெற்ற சிறப்புக்குரியவர்கள். மேலும் ஊடகங்களில் நிகழ்த்தப்பட்ட ஆராய்ச்சி உரைகளும் சிறுகதைகளிலும் ஐயாவின் சிறுகதைகளும் ஆராய்ச்சி உரைகளும் வெளிவந்துள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது. உதாரணமாக மதுரை அகில இந்திய வானொலி நிலையத்தில் நெஞ்சில் ஒரு நெருஞ்சி மற்றும் செவக்காடு ஆகிய சிறுகதைகள் வாசிக்கப்பட்டு ஒலிபரப்பு செய்யப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. மேலும் குறிஞ்சித்திணை பயிர்கள், கவியரங்கம் தலைமை உரை, சங்க காலத்தில் இசை, குறிஞ்சி நில தாவரங்கள் என்ற பல்வேறு தலைப்புகளில் ஐயாவின் உரை நிகழ்த்தப்பட்டுள்ளது என்பது சிறப்பிற்குரியது. மேலும் ஐயா அவர்கள் மதுரையில் வெளியிடப்பட்ட தொண உசுறு என்னும் குறும்படத்தில் நடிகராக நடித்துள்ளார் என்பது சிறப்பான செய்தியாக அமைந்துள்ளது. மேலும் ஐயா அவர்கள் குஞ்சி கரந்தன் என்ற நூலினை எழுதி அச்சில் உள்ளது. மேலும் குறிஞ்சித்திணை பாடல்களில் குறியியல் பார்வை என்னும் தலைப்பில் 2014ஆம் ஆண்டு நூலினை எழுதி வெளியிட்டுள்ளார்கள். மேலும் பல்வேறு கல்லூரிகளில் நடைபெற்ற கருத்தரங்குகளில் ஆய்வு வலைமையராக பங்கு பெற்றார் என்பது சிறப்பான செய்தி. சிறுகதை ஆசிரியர், நாடக நடிகராகவும் பாடல் ஆசிரியராகவும் பாடல்கள் பாடக்கூடியவராகவும் இருந்து பல பரிசுகளை பெற்றுள்ளார். மேலும் தியாகராசர் கல்லூரியில் இளங்கலை தமிழ் பயின்றபோது முதல் வருடத்தில் இருந்து இறுதி வருடம் வரை கல்லூரியில் நடைபெற்ற கட்டுரை சிறுகதை போட்டிகளில் தொடர்ந்து முதலிடம் பெற்று மேதகு முன்னாள் குடியரசுத் தலைவர் APJ Abdul Kalam அவர்களிடம் சிறந்த மாணவர்க்குரிய பாராட்டை பெற்றவர் என்பது குறிப்பிடத்தக்கது.
மேலும் பல்வேறு கருத்தரங்குகளிலும் பயிலரங்குகளிலும் ஐயா அவர்கள் கலந்து கொண்டுள்ளார்கள். இத்தனை சிறப்பிற்கும் உரிய முனைவர் அ. பாண்டி ஐயா அவர்களின் கவிதையை வாசிக்க இதோ அமிழ்தினி அவர்கள். கேட்டு மகிழுங்கள் தோழமைகளே.
அனைவருக்கும் வணக்கம். வாரம் ஒரு கவிஞர் நிகழ்ச்சியில் இன்றைய கவிஞர் கவிஞர் சாத்தன் குன்றன் அவர்கள். கருப்பு வைரம். இளஞ்சூட்டு கரிசல் மண்ணில் பருத்தி வெடித்து சிரித்த போது கரிசல் காடெங்கும் வெண்ணலை. பச்சிலை போர்த்திக் கொண்டு பாசிப்பயிறு அலைகிறது காடுகளில். கொடி பிடித்து நடக்கும் மொச்சை தட்டை பயிறு செடிகளில் குதிரை சவாரி செய்கிறது. இலந்தை பழங்களை சுமந்து செல்லும் வண்டினங்கள் மஞ்ச நக்கியில் இளைப்பாறிக் கொள்கின்றன. தூவான காற்றுடன் சிறு துளி மழை கரிசலை நனைக்கிறது. அதலை செடிகளுக்குள் முகம் பதிக்கும் தேள்கள் குனிந்தும் நிமிர்ந்தும் தேடுகிறாள் பேச்சி கரிசலுக்குள் கருப்பு வைரத்தை. அழைகிறாள் அன்னை. ஒளிக்கீற்று உள்நுழைந்த நேர்மை தமிழ் பாம்பு உமிழ்ந்த விஷத்தில் தினைதோறும் உறைந்து தகிக்கிறது. விரல் நுனி பாய்ச்சிய வெப்பத்தில் சூரியன் பொசுங்கிய போது இரவு நிலா சுனையில் நீராடுகிறது. கண்ணுதிர்த்த மொழி விண்ணில் வெளிச்சமிட்டு மண்ணில் மழை நீராய் பொழிகிறது. செவிமடுத்த சொற்கள் ஆதிக்கிழவியின் தாலாட்டில் விழித்துக் கொள்கின்றன. மதுரையம்பதி உலா வீதிகள் உதறிய தமிழ் சொற்கள் தமுக்கத்தில் ஓலமிட்டு அழுகின்றன தமிழ் அன்னையிடம். நாக்கு நவின்ற மொழி தேன் கலந்து தெருவெங்கும் அலைகின்றன. விவாதத் தமிழ் விளக்கு வெளிச்சத்தில் தலை குனிந்து நிற்கிறது. சூரியன் நடந்த திசைகளில் சுவடுகள் பதித்த கால்கள், ஒளிப்படரும் இருளமைதி பெறும் பனித்துளிகள் முத்தம் தரும் பாதங்கள், ஒடிந்தாலும் ஊன்றுகோலாகும் மூங்கில், வளைந்தாலும் தாகம் தீர்க்கும் தென்னை. கடக்கும் தொலைவு தூரமாகலாம், விரல்கள் சோர்ந்து மனது உடைந்து போகலாம். தூவிய விதைகள் விருட்சமாக வளர்ந்து நிற்கின்றன. தூக்கத்தை துக்கமாக நினைக்குமோ கண்கள்? தோல்விகளை ஒன்று சேர்த்து ஆற்றை கடக்கும் பாலங்களாக்கி பார்க்கலாம். பச்சை கம்பளங்கள் தேவையில்லை, நடந்து செல்ல பாதை போதும். வாழ்க்கை அணைக்கட்டுகளில் கண்ணீரை சேமிக்க வேண்டாம். காட்டில் மனம் தவழ்கிறது, கருவின் இருளில் துளிர்க்கிறது. மின்னலை சுமந்த நிலம் யுகங்களில் பிரசவித்துக் கொண்டிருக்கிறது. சிசுக்கள் காடு வெளிகளில் துயில்கின்றனர். நட்சத்திரங்கள் காடுகளில் முகம் பதிக்கும் நேரம். பசி நீங்கி பாடுகிறது நிலா. நீர்வீழ்ச்சி மர வேர்களுக்குள் குளிர்மை செய்யும் அந்த கணப்பொழுது அன்றலர்ந்த மலர்களில் மனம் நடைபயின்று தென்றலோடு கைகோர்த்து நனைகிறது. அருவிகளில் காட்டின் வனம் தவழ்கிறது. நன்றி, வணக்கம்.